தமிழ்நாடு ஃபுல்லா இனி அவர் எங்க வந்தாலும் பிரச்சாரத்துக்கு வந்தா கூட இனி கோ பேக் மோடி என்று தான் வரும். காரணம் என்னன்னா, வாயால வடை சுடுறத தெளிவாக தெரிந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்களே.
எதிரான சட்டத்திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்ற முடியாமல் தடுத்ததோ அதே போல இந்த நாட்டிற்கு.
அங்க அங்கே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கடற்கரை கிராமங்களும் ஒன்றன் பின் ஒன்றா கடுப்போடி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பிரதமருடைய பேச்சை கண்டித்து இதை மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. இந்த வார்த்தையை கூட சொல்லக்கூடாதுதான், சொல்லித்தான் ஆகணும். நாய் வாழை நிறுத்த முடியாது, நான் நிமித்த முடியாது, பிரதமர் மோடியை திருத்த முடியாது என்ற அடிப்படையில் என்று பேசிவிட்டு சென்றிருக்கார். அந்த அந்த வார்த்தை மோசமான வார்த்தை. திமுக காங்கிரஸை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு திமுக கட்சியை சொல்கிறார்.
ஆம், நான் இதை இங்கே கூறும் போது ஏனென்றால் இங்கே இருக்கும் அரசாங்கம் அவற்றை பிரசுரிக்க விடாது.
எந்த பிரதமருக்கும் எந்த ஜனாதிபதிக்கும் கருப்பு கொடி காட்டலாம், கவர்னருக்கு, முதலமைச்சருக்கு, யாருக்கும் காட்டலாம்.
இல்ல சார், ஓகே ஓகே, ஏன் கருப்புடி காட்டுறோம்னு கேள்வி இருக்குல்ல, அங்க என்ன நடக்குது சொல்லுங்க முதல்ல.
அதுதான் அதுதான் பாயிண்ட். thoothukudi மாவட்டத்தில் கடற்கரை கிராமங்கள் ஏன் வந்து கொந்தளித்தார்கள்? கூத்தாங்குழியில இந்த போட்டோ கூட எடுத்து போடுங்க. கூத்தாங்குழியில கட கடல்ல இறங்கிட்டாங்க மக்களே. நான் என்ன கேட்கிறேன், பிரதமர் தானே வர்றாரு, ஏன் இவ்வளவு பதட்டம்? அந்த மேடையில கனிமொழி அக்காவும் எம்பி, கனிமொழி தூத்துக்குடியுடைய எம்பி பாராளுமன்ற கனிமொழி அக்காவும் இருக்கிறாங்க, அமைச்சர் ஏவா வேலும் இருக்கிறார்கள். வைத்துக் கொண்டு திமுகவை சாடு சாடு என்று சாடுகிறார். மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க? அப்ப பிரதமராரு பேரிடர் நிறைவேற்றி தருவாரு, பேரிடர் என்று அறிவிப்பாரு, அவ்வளவு டேமேஜ் ஆயிருக்கு ரோடுகள்லாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே டேமேஜ் ஆயிட்டு. ஒரு வார்த்தை பேசலைங்க அதை பத்தி. இல்லாத நெருக்கடி, ட்ரோன்கள் பறக்கக்கூடாது சொல்லி ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட மாதிரி நெருக்கடிக்கு உள்ளானாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த கடற்கரை கிராமங்கள், குறிப்பா மீனவர்கள் கோ பேக் மோடி என்று சொல்லி கருப்பு கொடி காட்டியிருக்கிறார்கள்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
thoothukudi வந்திருக்கார் பிரதமர், லைவ்ல பேசிக்கிட்டு இருக்கார். அதாவது அது வந்து அரசு நிகழ்ச்சியாக இல்லாமல் அரசியல் நிகழ்ச்சியாகவும் மாறி இருக்கிறது. அதற்கு மக்களும் அங்கே வந்து ஏகோபித்து ஆதரவு இருப்பது போல் தெரிகிறது. என்ன நடக்கிறது? ஏதோ கருப்பு கொடியெல்லாம் மிக முக்கியமாக மோடிக்கு எதிராக கருப்பு கொடியெல்லாம் காட்டியதாக கேள்விப்பட்டேன்.
ஆதரவா?
என்ன நடக்கிறது? சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
ஏதோ ஆதரவுன்னு சொன்னீங்களே போற போக்குல, அதுதான் சிரிப்பா இருந்துச்சு எனக்கு.
ஆமால்ல, மக்கள் ஏன் கூடிட்டாங்கல்ல.
ஏ ரெண்டு நாளா எங்க ஏ அது வந்து அது அது என்ன கதைன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
போன மக்கள் வந்து சர்வ கட்சி மக்களும் போயிருக்காங்க, அது வேற விஷயம்.
சரி.
அரசியல் தான் என்னன்னு தெரியாத இன்னைக்கு காலை நடந்துச்சுங்க. காலையில சில பாட்டிமார்கள் காலையில நான் வாக்கிங் போகும்போது எங்கப்பா போறீங்கன்னு கேட்டேன். அஹ் தெரியல தம்பி, அஹ் தூத்துக்குடியில போய் கூட்டமா அங்க போறேன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலைந்து வேன்கள்ல திருச்செந்தூர் பகுதியில இருந்து சென்றாங்க. எல்லாத்துக்கும் காசு பேசியிருக்காங்களா, ஐநூறு ரூபா இந்த மாதிரி பேசியிருக்காங்க, சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு பேசியிருக்காங்க. சரி, அது வேண்டாம், அதுக்குள்ள போக வேண்டாம். நம்ம ஆதரவுன்னு சொன்னில, ரெண்டு நாட்களா வந்து தூத்துக்குடி மாவட்டமே அல்லோல கல்லோல பட்டுக்கிட்டு இருக்குது.
ம்.
இப்ப என்கிட்டயே நிறைய ஐஏஎஸ் என்னுடைய காவல்துறை நண்பர்கள்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவீங்களோ, கருப்பு கொடி காட்டிடுவீங்களோ அப்படிங்கிறாங்க.
என்ன சார்?
எங்க தலைவர் அப்படி எப்படி எந்த கட்டளையும் போடவில்லை. நாங்க விசிகால இருந்து எந்த விதமான இது இல்லை. பிரதமர் வருகிறார், அவருக்கு எந்த எந்த ஊருக்கு வர்றதுக்கு உரிமை உண்டு. நாங்க எதுக்கு கருப்பு கொடி காட்டணும், எங்களை தேவையில்லாம விமர்சனம் பண்ணா நாங்க கருப்பு கொடி காட்டுவோங்கிற அடிப்படையில் நம்ம சொல்லி விட்டோம். ஆனால் ரெண்டு நாட்களாகவே கடற்கரை கிராமங்கள் தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து ஏராளமா வேம்பார், வைப்பார், சிப்பிக்குளம்னு ஆரம்பித்து கூத்தாங்குழி அங்க கூட்டாங்குழி வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா, ஆஹ் கூடங்குளம் வரைக்கும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான மீன்பிடி தொழிலாளர்கள்.
ம்.
அத்தனை கிராமங்களும் இன்றைக்கு வந்து பிஜேபிக்கும் மோடிக்கும் எதிரான நிலைமை இருக்காங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு நாட்களை ரெண்டு நாட்களா இவங்க பண்ண அலப்பற, எந்த படகுகளும் கடலுக்கு செல்லக்கூடாது, எந்த மீனவர்களும் மீன் பிடிக்க செல்லக்கூடாது, பிரதமர் வருகிறார் அப்படின்னு சொல்லி என்னமோ ஜெட் பிளஸ் பிளஸ் சொல்றாங்க.
என்ன பிரச்சனை? ம்.
அதனால யாருமே கடலுக்கு செல்லவில்லை. அந்த தூத்துக்குடியில இருக்கக்கூடிய அந்த போர்ட் சிட்டி இருக்கு இல்லையா, அதுல கனரகன் வாகனங்கள் செல்லக்கூடாது, அது இதுன்னு கடுமையான ஒரு நெருக்கடிகளை பிரதமர், எத்தனையோ பிரதமர்கள் வந்திருக்காங்க. இப்படி நெருக்கடி யாரும் சந்திச்சது கிடையாதுங்க. எங்க தூத்துக்குடி மாவட்டத்துக்கு எத்தனையோ பிரதமர் வந்திருக்காங்க. ஜவஹர்லால் நேரு வந்திருக்கிறார், நம்முடைய ராஜீவ்காந்தி வந்திருக்கிறார், எங்க ஊருக்கே ராஜீவ்காந்தி வந்திருக்கிறார், இந்திரா காந்தி வந்திருக்கிறார்கள், எத்து மன்மோகன் சிங் வந்திருக்கிறார். எத்தனையோ பிரதமர்கள் வந்து இந்த மாவட்டத்துல ஒருங்கிணைந்த திருநெல்வேலி நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தை வந்துதான் இருக்கிறாங்க. யாருக்கும் இல்லாத நெருக்கடி, ட்ரோன்கள் பறக்கக்கூடாது சொல்லி ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட மாதிரி நெருக்கடிக்கு உள்ளானாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த கடற்கரை கிராமங்கள், குறிப்பா மீனவர்கள் கோ பேக் மோடி என்று சொல்லி கருப்பு கொடி காட்டியிருக்கிறார்கள். இதுதான், இப்படிதான் நீங்க செய்வீங்களா?
என்ன சார் கருப்புடி காட்டிட்டாங்களா?
ஆமா, கருப்பு கொடி காட்டியிருக்காங்க, காங்கிரஸ் கட்சி சார்பாக காட்டியிருக்காங்க, பொதுமக்கள் இறங்கி காமிச்சிருக்காங்க. இன்றைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதே தூத்துக்குடிக்கு வந்து பேரிடராய் பார்த்து விட்டு பார்க்க முன்னாடியே நான் பேரிடராக அறிவிக்க முட மாட்டேன் என்று சொன்ன அந்த முத்துனாருக்கு அந்த தூத்துக்குடிக்கு பிரதமர் வந்திருக்கிறார். மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க? அப்ப பிரதமராரு பேரிடர் நிறைவேற்றி தருவாரு, பேரிடர் என்று அறிவிப்பாரு, அவ்வளவு டேமேஜ் ஆயிருக்கு ரோடுகள்லாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே டேமேஜ் ஆயிட்டு. ஒரு வார்த்தை பேசலைங்க அதை பத்தி. அவர் அரசு மேடையை வந்து அரசியல் மேடையா ஆக்கிட்டாரா இல்லையா? இன்றைக்கு வந்து குலசேகரப்பட்டினத்துல இஸ்ரோவுடைய ஐஎஸ்ஆர்ஓடைய லான்ச்சிங் பேட் புதிதாக தொடங்க தொடங்க இருக்கிறது.
அதை தொடங்கி வைக்க தான் வந்தாரு. அந்த மேடையில கனிமொழி அக்காவும் எம்பி, கனிமொழி தூத்துக்குடியுடைய எம்பி பாராளுமன்ற கனிமொழி அக்காவும் இருக்கிறாங்க, அமைச்சர் ஏவா வேலும் இருக்கிறார்கள். வைத்து கொண்டு திமுகவை சாடு சாடு என்று சாடுகிறார். அப்போ வந்து மீனவர்கள்
இல்ல, அரசியல் ரீதியா அப்படி என்ன விமர்சனம் முன் வச்சாருங்கிறீங்க? அரசியல் ரீதியாக அப்படி என்ன விமர்சனம்? அரசு மேடையில அரசியல் பேசுறாங்க
அரசியல் ரீதியா என்ன சொல்றாங்கன்னா, நான் நான் தமிழ்நாட்டுக்கு நிறைய செய்து கொண்டிருக்கிறேன், ஆனா இந்த நான் செய்த எந்த விஷயத்தையும் நான் பேசக்கூடிய எந்த மேட்ரையும் எந்த விஷயங்களையும் விளக்கத்தையும் உங்களுடைய தமிழ்நாட்டுடைய பத்திரிகை வெளியிடாது. காரணம் வெளியிடக்கூடாது என்று தமிழ்நாடு பத்திரிகைக்கு ஸ்டாலின் அரசு, திமுக அரசு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்குன்னு பட்ட வரத்தரமா பச்சை பொய்ய சொல்கிறாரு மேடையில வைத்து. அது செய்ய முடியுமா? முதல்ல ஒரு பிரதமர் பேசக்கூடிய ஒரு பேச்சா, பொறுப்பான பேச்சா? அதுக்கு வந்து அங்க பக்த கோடிகள், மோடியுடைய பக்த கோடிகள் வந்து விசில் அடிக்காங்க, வீ வீ வீன்னு. கனிமொழி அக்காவும் ஏவா வேலு அண்ணனும் வந்து அந்த மேடையில இருக்கிறாங்க. இப்ப நாம பார்த்தா பேசாம வாக் அவுட் பண்ணி கூட வந்திருக்கலாம். அதை கூட செய்யாம அதையும் சகித்து கொண்டு பொறுமையாக இருந்தார்கள். இன்றைக்கு ஏன் இந்த கருப்பு கொடி, ஏன் இவ்வளவு மக்கள் கொந்தளிக்கிறாங்க? thoothukudi மாவட்டத்துல கடற்கரை கிராமங்கள் ஏன் வந்து கொந்தளித்தார்கள்? கூத்தாங்குழியில இந்த போட்டோ கூட எடுத்து போடுங்க, கூத்தாங்குழியில கட கடல்ல இறங்கிட்டாங்க மக்கள். நான் என்ன கேட்கிறேன், பிரதமர் தானே வர்றாரு, ஏன் இவ்வளவு பதட்டம், ஏன் இவ்வளவு வந்து மக்களை அலக்களிக்கிறீங்க, ஏன் ஒரு அச்சத்தை உருவாக்குறீங்க? பிரதமர் வந்து எல்லாருக்கும் சேர்ந்தன பிரதமர். பிரதமர் வர்றாரு வா வான்னு ஒரு பக்கம் கூப்பிடுறீங்க, இன்னொரு பக்கம் ஒவ்வொரு ஆளா கருப்பு கொடி காட்டிடுவீங்களோ, வந்து கோ பேக் மோடி சொல்லிடுவீங்களோ? ஏன் இந்த பதட்டப்படுறீங்க? ஏன் வந்து காவல்துறையை வந்து நைட்டு ஃபுல்லா முழிக்க வைக்கிறீங்க? அவங்க காவல்துறையை வந்து கொஞ்சம் ஆட்களை இருக்குது, எல்லாம் வேலை பொருளை உட்கார்ந்துட்டு இருக்காங்க, நைட்டு ஃபுல்லா அவங்கள வந்து தூங்குடாம ஆக்கி அவங்க கருப்பு கொடி காட்டுறது வந்து என்ன ஜனநாயக அடிப்படையில வந்து மோசமான செயலா, தேச விரோத குற்றமா? கருப்பு கொடி காட்டுவதும் சட்டத்தில் இடம் இருக்கிறது. அது என்ன, எதற்காக காட்ட வேண்டும், அதுக்கு உரிமை இருக்குதுங்க. எந்த பிரதமருக்கும் எந்த ஜனாதிபதிக்கும் கருப்பு கொடி காட்டலாம், கவர்னருக்கு, முதலமைச்சருக்கு, யாருக்கும் காட்டலாம்.
இல்ல சார், ஓகே ஓகே, ஏன் கருப்புடி காட்டுறோம்னு கேள்வி இருக்குல்ல, அங்க என்ன நடக்குது சொல்லுங்க முதல்ல.
அதுதான் அதுதான் பாயிண்ட். ஏன்னா இந்த thoothukudi வந்து விலை வெள்ளத்தால் பயங்கரமா பாதிக்கப்பட்டது. பேரிடர் நிவாரணம் ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை. அதை பேரிடராக நிவாரணமா அறிவிக்க முடியாதுன்னு சொன்ன கட்சி பாஜக கட்சி. ஒன்றிய அமைச்சர் நியம நிர்மலா சீதாராமன் அந்த இது கூட பதில் சொல்லாம மோடி போய்விட்டார். ஒண்ணு. ரெண்டாவது, இலங்கை கடற்ப கடற்படையினால வந்து அடிக்கடி பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ஆட்கள் யாருன்னா இந்த thoothukudi மீனவர்கள். குறிப்பா ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்சு அனைத்து தமிழக மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா இந்த thoothukudi துறைமுகம்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மீன் மீன்பிடி தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அவங்க படகுகள்லாம் நூற்றுக்கணக்கா இன்னும் சிறைபிடிக்கப்பட்டிருக்குது. அப்ப அவங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இந்த நிலையில கடலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றீங்க. மீனவர்களை பத்தி எந்த விதமான கவலைப்படாத ஒரு அரசாங்கம், ஒரு பிரதமர் வந்து இன்றைக்கு கடலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னதுனால மக்கள், அந்த மீனவ மக்கள் வந்து என்ன செய்றாங்க, ரோட்டை இறங்கி போராடக்கூடியது ஆயிடுச்சு. ஒரு இடத்துல கூத்தாங்குழி என்று சொல்லக்கூடிய அந்த நெல்லை மாவட்டத்துல ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கடற்கரையில மக்கள் திரண்டு நின்று வந்து போராட்டம் நடத்திருக்காங்க. அதுல மீனவர்கள் இருக்காங்க, காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் எம்பிக்கெல்லாம் அதை கலந்து கொண்டிருக்காங்க. அந்த வீடியோ படங்களை நீங்க போடுங்க. இதுல என்ன வருத்தம் தெரியுமா? பிரதமர் வருகிறார் என்று சொல்லி எங்களுடைய thoothukudi தெற்கு மாவட்டத்துடைய திமுகவுடைய செயலாளராக இருக்கக்கூடிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவருங்க எல்லா பத்திரிகையிலையும் பிரதமரை வரவேற்று வாழ்த்தி போஸ்டர் அடிச்சாருங்க. இந்த பத்திரிகை கையில இருக்கு, இந்த பாருங்க, பிரதமர் படத்தை போட்டு, இந்த படத்தை போட்டு இந்த பாருங்கன்னு சொல்லி பிரதமரை வந்து வாழ்த்தி வரவேற்று, சரி பிரதமர்ல வர்றாரு இந்த அடிப்படையில அவர் என்ன செஞ்சாரு, வாழ்த்து தெரிவித்தார்.
இது என்ன நடக்குது ஒண்ணும் புரியலையே. ம்.
அப்ப அந்த அளவுக்கு இணக்கமாக இருப்போம் என்று சொல்லி பிரதமருக்கு ஒரு ஒரு அமைச்சர் ரீதியில வாழ்த்து தெரிவித்து அவ்வளவு செலவுகள் பண்ணி அவர் வந்து அவங்க கட்சிக்காரங்களா போனாங்க. ஏன்னா கனிமொழி அக்கா வந்து போறாங்கன்னு அடிப்படையில திமுகவுடைய பிரமுகர்கள் போனாங்க.
ம்.
ஏவா வேலு அண்ணன் அமைச்சர் இருக்கிறதுனால வந்து அவங்களுடைய திமுக கட்சிக்காரங்களும் நிறைய இருந்தாங்க.
சரி.
அந்த மாதிரில அவரை வைத்துக் கொண்டு திமுகவை சாடுகிறார் என்று சொன்னால் அரசாங்கத்துடைய அந்த விழாவை, அரசு விழாவை கூட கட்சி விழாவை மாத்துறாரு.
சரி.
இப்ப இந்த இடத்தில் தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கு, அமைச்சர் அனிதா அண்ணாச்சி நம்ம சொல்ல வேண்டியிருக்குன்னா, நீங்க என்னதான் நெருக்கமா போனாலும் அவங்க புத்தியை காட்டத்தான் செய்வாங்க.
திருநெல்வேலியில கடுமையா ஆட்சியை விட்டு கண்டிப்பாக திமுகவை அகற்ற வேண்டும், ஏன் தமிழ்நாட்டை விட்டே ஒழிக்க வேண்டும்லாம் பேசியிருக்காரு. அதுல என்ன பேசியிருக்காரு, அப்படின்னு அங்க நடந்தது?
அதுல வந்து கவனி நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கிறது. நேற்று பல்லடத்துல எம்ஜிஆரை பத்தியும் ஜெயலலிதா அம்மாவை பத்தியும் புகழ்ந்து பேசின அதே மோடிஜி வந்து பிரதமர் இன்றைக்கு திருநெல்வேலியில முதலமைச்சர் ஸ்டாலினையும் திமுகவையும் வந்து அகற்றணும். அந்த அந்த வார்த்தை மோசமான வார்த்தை. திமுக காங்கிரஸை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு திமுக கட்சியை சொல்கிறார். நீ திமுக கட்சியை நீ எப்படி அப்புறப்படுத்துவ? நீ நீ அப்புறப்படுத்துற அளவுக்கு அப்படி என்ன செய்ய, அப்ப என்ன நோக்கம்? பிரதமருடைய இந்த வருகை வந்து பாத்தீங்கன்னா மத்திய ஒன்றிய அரசுடைய திட்டத்தை நான் ஒன்று தொடங்கி வைக்க வருகிறேன், தமிழ்நாட்டுக்கு லட்சக்கணக்கான கோடி த தர வரேன்னு சொல்ல போர்வையில கட்சிகளை உடைத்து துண்டாதவருக்கு வந்திருக்காரா பிரதமரே? இன்றைக்கு வந்து அதை திமுகவை வந்து ஒழிச்சு கட்டுவோம்னு மட்டும் சொல்லல பிரதமர். இப்ப அதுக்கு சப்ப கட்டு கட்டி பேசுறாங்க, நான் திமுகவை ஒழிப்பேன் என்ன சொன்னா ஆட்சியை நாங்க அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி இப்ப பாஜகவுடைய அத ஊடகவியலாளர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை மட்டும் சொல்லவில்லை, அடுத்து சொல்றார், மிரட்டுகிறார்கள்.
மிரட்டல் புள்ளியா பிரதமர் பேசினார்.
மிரட்டுகிறார். என்ன கேட்கிறாங்கன்னா, அவங்களுடைய அஜெண்டா ஒண்ணு இருக்கு இல்லையா, கலகங்கள் இல்லா தமிழகம்னு இருக்கு. அதிமுக திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ரெண்டு கழகத்தையும் ஒழிக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அதிமுகவை ரெண்டு துண்டா மூணு துண்டா ஆல்ரெடி போட்டாங்க, பீஸ் பண்ணியாச்சு. இப்ப திமுகவை வந்து ரெண்டு மூணு துண்டா உடைக்கிற வேலையா என்று நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. கேட்கிறாரு, ராமருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் என்று முதலமைச்சர் கேட்டாராம். ஸ்டாலின் கே தளபதி ஸ்டாலின் கேட்டாங்களாம், ராமருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் என்று இவர்கள் கேட்கிறார்கள் என்று சொல்லியிருக்காரு. ஆமா, அதை தாண்டி கேட்கிறோம். ராமருக்கு என்ன சம்பந்தம் மட்டும் கேட்கல, கலைஞரே கேட்டார், ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படித்தாரு? இப்படி தெளிவா கேட்கிறோம். இல்லைங்களா? ராமரை வந்து சும்மா போற போக்குல விமர்சிக்கல. ராமரை உங்களுக்கு கடவுளா இருக்கலாம், அவதாரமா இருக்கலாம், அந்த சப்ஜெக்ட் உள்ள போகவே இல்லை. ராமரை நீங்க கும்பிடுறீங்க, வழிபடுறீங்க, நாங்க அதை நாங்க அதுக்குள்ளே நாங்க போகல. ராமரை வைத்து நீ அரசியல் பண்ணுவதை தான் விமர்சிக்கிறோம். அரசியல் பண்ற அதைத்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சார், விமர்சனம் பண்ணார். அப்ப இதையெல்லாம் பொறுத்து கொள்ளாமல் தான் திமுகங்கிற கட்சியை நாங்க தூக்குவோம் என்று சொன்னானா இது ரொம்ப டேஞ்சர். இன்னைக்கு திமுகவையும் காங்கிரஸையும் விமர்சிக்காரு, நாளைக்கு கம்யூனிஸ்ட் இல்லாத தமிழ்நாடும்பாரு, அடுத்த நாள் விடுதலை சிறுத்தை கட்சி இல்லாத தமிழ்நாடு என்று சொல்வார், அதுக்கடுத்து வந்துட்டு மனித மக்கள் கட்சி, இது போன்ற எல்லா கட்சிகளும் இல்லாத தமிழகம், பிஜேபி மட்டும் தான் இருக்கணும், ஒரே நாடு ஒரே தேர்தல், தமிழ்நாட்டுல ஒரே கட்சி தான் இருக்கணும், அது பாஜக தான் இருக்கணும் என்ற ஒரு முன்வரைவா இது. அங்க போற இடமெல்லாம் பிரச்சனைங்க. அங்க ஏதோ திருப்பூர்ல நேற்று திருப்பூர்ல பல்லடத்தை தூக்கி நிப்பாட்டின மாதிரி ஜிஎஸ்டி வரி பட்ஜெட்ல வந்து உயர்த்தினதுல வந்து பின்னடாளைகள்லாம் வந்து இழுத்து மூடிட்டு போயிட்டான், பெனியன் கம்பெனிலாம் இழுத்து மூடி போய் கொண்டிருக்கிறான். அங்க வடநாட்டு தொழிலாளர்களை உள்ள கொண்டு வைத்து அங்க பாத்தீங்கன்னா திருப்பூர்ல அவ்வளவு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தீர்வு சொல்லாம வந்து அங்க பல்லடத்துல வந்து அங்க பில்டப், என் மண் என் மக்கள் எப்படி தெரியுமா, தமிழ்நாட்டுல புதிய மறுமலர்ச்சி வர போகுது. இன்றைக்கு thoothukudi காலையில வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான திட்டத்தை நான் வந்து உருவாக்கி இருக்கிறேன். தமிழ்நாடே வந்து வேற லெவல்ல போக போகுது. எல்லாம் வாயில வடை. ரெண்டு மாசம் தானே பிரதமரா இருக்க போறாரு, அதுக்கப்புறம் சுட்டு வடை சுட்டு விட்டு போக வேண்டியதானே அடிப்படையில போயிருக்கிறாரு. அதனால் தான் மக்கள் இங்க என்ன செய்யலாம், கொந்தளிக்கிறாங்க. என்ன இது, பிரதமர் வர்றாரு, திட்டத்தை தொடங்குவான்னு நம்ம அமைதி காத்தோம்னு சொன்னா அரசியல் பேசிட்டு போறாருன்னு சொல்லி மக்கள் என்ன செய்யறாங்க, இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர்றாங்க, கருப்பு கொடி காட்டுறாங்க. நம்ம பிரதமருக்கு கருப்பு கொடி காட்டக்கூடாது, எதிர்ப்பை தெரிவிக்க கூடாது, மத்திய அரசு ஒன்றிய அரசு திட்டம் அப்படின்னு தான் சமூக நோக்கெல்லாம் அமைதியா இருந்தாங்க. இவர் என்னன்னு சொன்னா இங்க வந்துட்டு அரசியல் மடையாக்கிட்டு இவர் திருந்தவே மாட்டாரு, நீங்க என்னத்தை சொன்னாலும் வந்து என்ன செய்யாது, இந்த வார்த்தையை கூட சொல்லக்கூடாதுதான் சொல்லித்தான் ஆகணும், நாய் வாழை நிறுத்த முடியாது, நான் நிமித்த முடியாது, பிரதமர் மோடியை திருத்த முடியாது என்ற அடிப்படையில் என்று பேசிவிட்டு சென்றிருக்கார்.
ஓகே, கருப்பு கொடி காட்டியவர்கள் எதுவும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? அது நிலவரம் என்னவா இருக்கு?
இல்ல, இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை.
அங்க அங்கே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கடற்கரை கிராமங்களும் ஒன்றன் பின் ஒன்றா கருப்பு கொடி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பிரதமருடைய பேச்சை கண்டித்து இதை மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. போலீஸ் போய் நிக்கிறாங்க, கலைந்து செல்லுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா சாலையை மறிக்கல அவங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா கடற்கரையில இறங்கி கடல் மண்ணில் நின்று கடல்ல நின்று கருப்பொடி காட்டிக் கொண்டிருக்காங்க. அதனால வந்து சாலைக்கோ போக்குவரத்துக்கோ இடைஞ்சல் இல்லை என்ற அடிப்படையில வந்து அவர்கள் யாரும் இதுவரை கைது செய்யப்பட்ட தகவல் எனக்கு கிடைக்கவில்லை. ஒருவேளை இந்த பேட்டி வெளியாகும் போது ஆஹ் அரசியல் சூழ்நிலையை பொறுத்து நம்ம என்ன செய்வோம், அடுத்த அப்டேட் நம்ம கொடுப்போம்.
இல்ல, முதல் சாலை மறியல் இல்ல சாலை மறியல் செய்ய போதா தகவல் வந்துச்சு இல்லையா, அதுதான் நடந்ததான்னு கேக்குறேன்.
ஆனால் அல்ல அப்படி சாலை மறியல் செய்ய போறதாக ஒரு ரூமரை வந்து கிளப்பி விட்டு பிரதமர் மோடி பிரதமர் மோடி எங்க சாலையிலேயே செய்யறாரு? சாலையை மறிக்கிறதுக்கு பிரதமர் சாலையில் வழியாக அவர் ஹெலிகாப்டர்ல சுத்திட்டு இருக்காருங்க. நேரம் இங்க வந்து ஹெலிகாப்டர்ல இறங்குறாரு, அப்படியே ஹெலிகாப்டர்ல சாலையில் போவது அரசியலா இருந்தா கண்டிப்பா போவார். இப்ப கடல்ல கூட உள்ள போனாரா இல்லையா, மூழ்கி முத்தெடுத்தாரா இல்லையா கடல்ல இறங்கி? அது போல அர பிரதமர் மோடி சாலையில் செல்வதால் அவருக்கு ஏதாவது ஒரு ஒரு செல்ஃபி, பத்து பதினஞ்சு பேர் செல்ஃபி எடுப்பாங்க, ஒரு போட்டோ ஷூட்டிங் நடக்குதுன்னு சொன்னால் கண்டிப்பா சாலையில போவார். இப்ப வந்து என்னன்னா திமுகவை விமர்சனம் பண்றது மட்டும் தான் நோக்கம். அதனால பறந்து பறந்து ஹெலிகாப்டர்ல போய் பறந்து பறந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு மோடி. வந்து இங்க தூத்துக்குடி திருநெல்வேலிக்கு வந்து அவர் சொன்னிய ஒரு செய்தி, இங்க தமிழ்நாட்டுல புதிய அத்தியாயம் தொடங்கி இருக்கிறது என்று சொன்னார். ஆமா, புதிய அத்தியாயம் தான் தொடங்கி இருக்கு. இனி மோடி போகிற இடமெல்லாம் கருப்பு கொடி காட்டுவாங்க போல தெரியுது. அப்படிதான் ஆகும். இனி மோடி வந்து ஒன்றிய அரசின் திட்டத்தை பிரதமர் துவக்கி வருகிறார் என்று மக்கள் நினைக்க மாட்டாங்க. இவர் எந்த மீட்டிங் வந்தாலும் அரசியல் தான் பேசுவாரு, திமுக வந்து குறைச்சி தான் பேசுவாரு, அவதூறுகளை அள்ளி தெளிப்பார் என்று கருப்பு கொடி தான் காட்டுவாங்க. அதுதான் நடந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்ட மக்கள் மோடியை வரவேற்கவில்லை. வெளி மாவட்டங்கள்லாம் கோயம்புத்தூர் வரைக்கும் வண்டி வந்து நின்னு ஆட்களை செட்டப் பண்ணி காமிச்சாங்க. தூத்துக்குடி மக்கள் வந்து அவங்களுக்கு கருப்பு கொடி தான் காட்டினாங்க. கோ பேக் மோடி என்று தான் சொன்னார்கள். இவர்கள் மக்களை சந்தித்திருந்தால் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் என்ன மேட்ருங்கிறது தெரிஞ்சிருக்கும். இது வந்து இனி எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இந்த கோ பேக் மோடியும் கருப்பு கொடியும் தொடரும் என்றே நான் நினைக்கிறேன். ஏன்னா பிரதமருடைய பேச்சு இப்படி அமைஞ்சிச்சுன்னு சொன்னா, பொறுப்பற்ற முறையில் அமைஞ்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த தூத்துக்குடி திருநெல்வேலியில உள்ள நடந்த சம்பவங்கள் தமிழ்நாடு ஃபுல்லா இனி அவர் எங்க வந்தாலும் பிரச்சாரத்துக்கு வந்தா கூட இனி கோ பேக் மோடி என்றுதான் வரும். காரணம் என்னன்னா வாயால வடை சுடுறத தெளிவாக தெரிந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்களே. இங்க இஸ்ரோங்கிற அன்னைக்கு வந்து ஜம்பு அடிச்சுட்டு போயிருங்க. இஸ்ரோவை உருவாக்கியது ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஜவஹர்லால் நேரு பத்தி ஒரு வார்த்தை நீங்க பேசுனீங்களா? எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி போட்டு சும்மா வாயால வடை சுட்டு போடக்கூடிய மோடியை இன்றைக்கு தக்க பாடம் முடிச்சிருக்காங்க. கருப்பு கொடி துணிச்சலா காமிச்சிருக்காங்க. கருப்பு கொடி காட்டுவது ஜனநாயகத்துல வந்து ஒரு ஒரு அம்சம்தான். ஆனால் மக்கள் செய்ததை நம்ம எடுத்து சொல்றோம், அதான் அது மேட்ரு.
ஏன் மக்கள் செஞ்சாங்க? இந்த இந்த காரணத்தால் செஞ்சாங்க. இந்த காரணம் வந்து தொடரும். நீங்க இப்படி பேசிட்டு போனீங்கன்னா எல்லா அரசியல் கட்சியும் களத்தில் குதிக்கும் என்பதை வந்து இந்த பேட்டியின் வாயிலா சொல்லிக்கிறோம்.
அதாவது ஒரு பிரதமர் வருகிற பொழுது இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு நகரம் ஒரு பதட்டமான சூழல் இருப்பதாக சொல்றீங்க. கருப்பு கொடி காட்டுவது என்பது ஜனநாயக உரிமை என்றாலும் கூட ஏன் காட்ட வேண்டி இருக்கிறது அப்படிங்கிற போது ஒரு கேள்விக்குறி எழத்தான் செய்கிறது. சட்ட ஒழுங்கு எப்ப எந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் காவல்துறை சரியான நடவடிக்கை என்று நம்புகிறேன். இந்த மாதிரியான ஒரு பிரதமர் வந்த நிலையில thoothukudi யில ஒரு பதட்டமான சூழலுக்காக இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை கூட அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.